இது வா நாளைக்கு வண்டியில் போகும்போது சாப்பிட்றதுக்குன்னு பசங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கா வெள்ளரிக்காய். அப்புறம் யாரோ கோயிலுக்கு போய் பிரசாதம் கொடுத்துருக்கா, பழனி கோயிலில் உள்ளது. அப்புறம் மாங்காய், மாங்காய் ரேட்டு எச்சுன்னு சொன்னாவே இதை போய் வாங்கிட்டு வந்திருக்கா. ஒரு ரெண்டு மாங்காய் மட்டும் வெட்டி வச்சுக்கிடணும் வண்டியில் வச்சு சாப்பிட்றதுக்கு. இது எனக்கு வந்து மலை நெல்லிக்காய். ஏன்னா இதை தின்னா வந்து தண்ணி தாகம் அந்த அளவுக்கு எடுக்காது பார்த்துக்கோங்க. வேறு வழி இல்லை, ட்ராவலில் நிறைய தண்ணி குடிச்சிடக்கூடாதா, அதனால் இது இது வாங்கியிருக்கேன். இது வாங்கிட்டு வந்திருக்காவ. இந்த பூ பறிச்சிருக்காவ. இது யாருக்குன்னா காரில் இருக்கிற பிள்ளையாருக்கும் முருகருக்கும். அப்புறம் எனக்கு டே அப்புறம் எனக்கு டேப்லெட் இல்லைன்னு வாங்க போயிருக்காங்க. ஒரு மூணு டேப்லெட் இல்லை. பிபி ஆல்ரெடி கம்மியாக தான் இருக்குது, இருந்தாலும் பிபி டேப்லெட் இல்லைன்ட்டு வாங்க போயிருக்காவ. அதையும் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பேக்கை எல்லாத்தையும் காரில் எடுத்து அடைக்கணும். ஏன்னா விடிய காலம் அஞ்சு மணிக்கு நான் இங்கேருந்து கிளம்புனா தான் ஆறு மணிக்கு கரெக்டாக டயாலிசிஸ் போட முடியும். ஆறு மணிக்கு போட்டோன்னா வந்து நாலு மணி நேரம் பத்து மணிக்கு வெளியே வந்து போயிடலாம். அப்போ தான் ஒரு கடி கடித்தேன், தன்னால் எச்சி வருது வாயில். அதனால் இது தேவை ட்ராவல் அப்போ தண்ணி அதிகமாக குடிக்காமல் இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே இன்றைக்கி சாயங்காலமே குளிச்சாச்சு பார்த்துக்கோங்க. தலைக்கு நான் ஷாம்பு போட்டு குளிச்சிட்டேன். என் பசங்களையும் சாயங்காலத்தையே குளிக்க வச்சாச்சு. இனி வந்து காலையில் போயிடுவோம் பற்றியில, அதுக்கப்புறம் ஊரில் போய் குளிப்போம், அது வேறு. நான் குளிக்க மாட்டேன், மேலுக்கு மட்டும் தான் கழுவணும். பசங்கள்லாம் ஊரில் போய் பயமாக இருக்குது மக்களே, தொடர்ந்து சளி சளியாக வந்து குளிக்க வைக்க கூட பயமாக இருக்குது. அப்புறம் ஒரு கேன் தண்ணி வாங்கி வச்சுருக்கு, அதை எடுத்து காரில் போடணும். அப்புறம் பசங்களுக்கு பெட்ஷீட் எல்லாமே துவைச்சி வச்சுட்டேன். பின்னாடி விரித்து அவங்கள நல்லா தூங்க வச்சு தான் கூப்பிட்டு வரணும். இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வித பதட்டமாக இருக்குது. ஏன்னா எப்போதுமே நான் வந்து ஊருக்கெலாம் போனால் எங்கள் அம்மா பின்னாடி தான் தொத்திக்கிட்டு போவேன்னா, இப்போ வந்து ஹஸ்பண்ட் பின்னாடி போவோம், பஸ்ஸில் போவோமா. இப்போ வந்து நம்ம உடம்பு இருக்கிற கண்டிஷனில் ஏதாவது அர்ஜென்ட்டு கிர்ஜென்ட்டுனா இறங்கிலாம் நிற்க முடியல. ஏன்னா அது வந்து சென்னைக்கு போகும்போதே பட்டாச்சு பாடு, பஸ்ஸில் வச்சு. அதான் மூச்சு திணறல் வந்து ஒன்றுமே பண்ண முடியாமல் அதே மூச்சு திணறலோடு திருப்பூர் வரை வந்து இறங்கினேன். அதனால் இதுலனா நின்று நின்னாச்சு எப்படியாவது போய்க்கிடலான்ட்டு. இது எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து போகிறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா வந்து நம்மளும் ஒரு ரெண்டு பசங்களை வச்சுருக்கோம் பற்றியெல்லாம், ஏதாவது ஃபங்க்ஷன்னா ஆட்கள் வரணும் பற்றியெல்லாம். அதுவும் ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனு என் தம்பிக்கும் எனக்கு, என் தம்பி முதல்ல நல்லா க்ளோஸாக இருந்தோம், இப்போ அந்த அளவு பேச்செல்லாம் இல்லை.
நல்ல பையன் மக்களே. அதனால் அவன் ஃபங்க்ஷனை மட்டும் அட்டன் பண்ணிட்டு வரணும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எங்கிட்டுமே போகிறது கிடையாது, வீட்டில் தான் கம்முன்னு கிடக்கணும். அதனால் சரி போயிட்டு வந்துடலாம். அதுலேயும் என் பசங்க ரொம்ப ஆசைப்படுறாங்க, அம்மா எங்கேயாச்சும் கூப்பிட்டு போங்க கூப்பிட்டு போங்கன்னு. முக்கால்வாசி அவங்க எங்கள் ஹஸ்பண்டோட வீட்டு எங்கள் வீடு அந்த வீட்டுக்கும் போகணுமா. என் பையன் வந்து நான் போன உடனே ரெட்டார் குளம் போயிடுவேன் அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு வந்து அந்த வீடு ரொம்பவே பிடிக்கும். அங்கே வந்து அவனுக்கு ரொம்ப சுதந்திரம் மக்களே. எங்கள் ஹஸ்பண்டோட அம்மா வந்து இருக்கிற சட்டி பானை எல்லாத்தையும் கொடுத்துருவாவு. உட்காந்து அவன் வெளியே உட்காந்து நல்லா கிண்டி கிண்டி மண்ணை வச்சு நல்லா விளையாடுவான். பார்த்துக்க பார்த்துக்கங்க. சமையல் மாஸ்டர்னு சொல்லிகிட்டு இருக்கான் பற்றிலா, நெஜ சமையல் பொருட்களை வச்சு லைவாக விளையாடிட்டு இருப்பான். இங்கே வந்து யாருமே பாத்திரம் கொடுக்க மாட்டோமா, அதனால் அவன் வந்து எப்போ அங்கே போவோம் எப்போ அங்கே போவோன்னே பார்த்துக்கிட்டு இருப்பான். அதனால் வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கார் ராசா, கூட்டு போங்க கூட்டு போங்கன்னு. அதனால் போயிட்டு வர மக்களே.
தான் ஆரம்பிக்கணும்.
ம் சொல்லு.
நம்ம வந்து ஊருக்கு போயிட்டு ட்ரெஸ் ஓட்டிட்டு கல்யாணத்துக்கு போயிடலாம்.
போடு உதட்டில் இல்லை சிவப்பாயிரும். நல்லா வாயில் காலையில் புண்ணாக இருக்கிறதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கா.
மக்களே, நான் என்னோட luggage எடுத்து வைக்க போகிறேன். ஊருக்கு போயிட்டு வரோம். லைக் பண்ணுங்க, உங்க அம்மாவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அது என்ன லக்கேஜ்? இந்த ரெண்டு ஒரு பெல்ட்டும்
ஒரு பெல்ட்டும் கண்ணாடியும்.
இதான் லக்கேஜ்.
ஃப்ரெண்ட்ஸ் வைக்கிறேன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. அழகா வச்சிருக்கேன்.
எல்லாம் வைக்காண்டா, ஓடி ஒரு கோணை வச்சுக்கிட்டு அவா படுத்துகிற பாடு.
நான் உங்ககிட்ட வச்சிடுறேன் மக்கள்.
ஐயோ.